ஹாய், நான் உங்கள் கார்த்தி, என்னுடைய மனைவி திவ்யா கலச்சி. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, வீடியோக்கு சைடில் பார்த்தாவே தெரியும் கோர்ட்டு. இன்னொன்று, இவளை கல்யாணம் பண்ணி நான் ஒரு ஹனிமூன் கூட போகலை இன்னும். ஆனால் இந்த கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டே தெரியுறேன். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவளுடைய பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்ல. ஒரு நல்ல கணவனா இருந்து பிரச்சனையெல்லாம் தீர்த்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து ஹனிமூன்.
தேனியில இருக்கோம் இப்ப நாங்க.
பாருங்க.
மாமா இல்ல, ஊர் ஊரா கேஸ் கலச்சு போவோம் எல்லா ஊருக்கும்.
ஆமா ஆமா, இப்ப அதுதான் இப்ப அதுதான் முக்கியம்.
அனிமூனே இன்னும் எங்களுக்கு ஆகல கல்யாணம்.
ஓகேவா? கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
டீ குடிக்கணும் ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம.
கோர்ட்டுக்கு போறோம். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வீடியோல போடுறோம் என்ன நடக்குது, அந்த கேஸ் எப்போ முடியும், அந்த கேஸ் முடிவுக்கு வந்துருமா வராதா, இல்ல இன்னும் வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்துட்டே தான் இருக்கணுமா அப்படின்றத சொல்றோம். ஓகேங்களா? என்ன பண்றதுனே தெரியல. என்ன திவ்யா, கேஸ் முடிஞ்சிருமா முடிஞ்சிடாதா?
கேஸ் மட்டும் தலை பருமமா வீடியோ நல்லாவே இல்ல.
என்னது இது கிளாரா? முடியுமா முடிஞ்சிடாதா அப்படின்றத ஒண்ணுமே தெரியல.
7 ரூபாயா?
பார்க்கலாம்.
7 ரூபா தான் இந்த ஊர்ல.
எங்க ஊர்ல எல்லாம் 10 ரூபா.
ஆயிடுச்சு எங்க ரெண்டு பேருக்கும். ரியலாவே ஆயிடுச்சு. அதனாலதான் கோர்ட் முடி வந்திருக்காரு. இப்பதான்.
அந்த அக்கா இதையும் கண்டென்ட் நினைச்சுக்கோ.
அதனாலதான் டீட்டெயில்ஸா கேட்க வந்திருக்காரு இவ்வளவு நாள் வந்து.
சரி பாப்போம் என்ன பண்றது அப்படின்றத பாப்போம்.
டீ ஒண்ணு கொடுங்க.
10:15க்கு கோர்ட்டா? 10:15க்கு கோர்ட்டு. ஆனா
அதான் கோர்ட் முடி வந்திருக்காரு.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கு. ஓகேவா?
புருஷங்க கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்க நம்ப
அந்த அண்ணன் நினைப்பாரு, எத்தனை பேர் தான் புருஷன் வீடியோல சொல்லுவா அப்படின்னு.
தேனீஸ்வரன் வந்தாச்சு.
தேனீஸ்வரன் இங்கே வந்திருக்கானா?
இல்ல, நான் இங்க வந்து புலம்பிட்டே உட்காந்துருப்பேன் காலையில இருந்து தேனீஸ்வரன் தேனீஸ்வரன்.
சரி, அந்த டீ கடைக்காரனை கூட நம்மளப்பா கண்டென்ட் பண்றாங்க, இது சும்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
டீ குடிங்க, லேட் ஆயிடுச்சு.
நீயும் டீ வாங்கிக்கோ.
எனக்கு தான் டீ பிடிக்காதுல அவ்வளவா.
குடி.
எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஏய், எனக்கு டீ வேணாம். எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு.
சரி, ஓகே.
இங்க பாரு, நம்மளோட ஃபேன்ஸ்.
ஓகே.
Tea tea tea. என்ன டீ?
கேஸ முடிச்சுட்டு
கேஸ் அந்த டீடைல்ஸ் ஃபர்ஸ்ட் கேளு. அந்த ஏதோ ஒரு ஜெராக்ஸ் இருக்குமா, அதை வாங்கி படிச்சு பாரு. எனக்கு ஒரு கர்மமும் தெரியல. நானே மனநிலை பாதிக்கப்பட்டு இவ்வளவு நாள் இருந்தேன். இப்பதான் கொஞ்சம் தெளிவா இருக்கேன். நீ இருக்கிறதுனால என்னை யாருமே தொட முடியாது. கார்த்தி மீறி.
பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
ஜாலியா கல்யாணம் ஆயிடுச்சுல, கார்த்தி இருக்காருல்ல, அதனால ஜாலியா இருக்கேன்.
இல்ல எத்தனை, இல்ல அந்த அண்ணன் கேட்பாங்க எத்தனை கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு, எத்தனை கார்த்தி உனக்கு அப்படின்னு.
ஒரு கார்த்தி, 10 வருஷம் காதல கல்யாணம் பண்ணிட்டேன். இதோட சந்தோஷம் என்ன வேணும்?
சரி பாப்போம்.
ஆனா மின்னலே படம் கூட தோத்து போகுமா?
புரியலண்ணா, என்னன்னா?
மின்னலே படம் இருக்குல்ல, அது கூட தோத்து போகும்.
ஆமா. தோத்து போயிரும் பாரு அந்த அண்ணன் சொல்றத.
ரியலாவே கல்யாணம் பண்ணி ஒண்ணே வாழ்ந்துட்டோம். நம்ப மாட்டேங்கிறீங்க நீங்க.
கல்யாணம் பண்றது ஒரு நாள் வாழ்றது, வாழ்க்கை பூரா வாழ்றது.
அத சொல்லுங்க மொத.
ஒரு மாசம் வாழ்ந்துட்டேனே.
ம்.
மாமா, ஒரு மாசம் வாழ்ந்து.